தோழர், கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா கூட்டத்தை எந்த பண்ணி வச்சுக்கலாம். தோழர், எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து வெளியில் போய் பேசிட்டு வாங்க. ஆள் இல்லைன்னா கூட நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பேசுறது எனக்கு கேட்க, அதுதான். சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளை கட எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் ஒரு சமூகம் சமூக நீதிக்காக போராட்டத்தையும் அடிப்படை வசதிகளுக்காக போராடுகிற ஒரு அவலமான இந்த கால சூழலில் அருந்ததியர்கள் இடஒதுக்கீடு மூன்று சதவீதம் பெற்றுவிட்டார்கள் என்று ஒரு புறம் ஐயோ குய்யோ என்று கூப்பாடு, இன்னொரு புறம் குள்ளநெறித்தனமாக இங்கே தமிழகத்திலே அருந்ததியர் இடஒதுக்கீட்டை நசுக்க வேண்டும் என்ற முனைப்பிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பார்ப்பன பிஜேபியினுடைய கைக்கூலிய கைக்கூலிகள் எல்லாம் இங்கே இந்த இடஒதுக்கீடை எப்படியாவது தடை செய்து அருந்ததியர்களை எழுபது ஆண்டு எண்பது ஆண்டுக்கு பின்னே அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கோடு இன்றைக்கு பல்வேறு கட்டமான இன்றைக்கு சீமானாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், அல்லது சேது தமிழரசனோ, இங்கு இருக்கிற அள்ளி சிறுத்தைகள் எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணுக்காக போராடுகிறோம் என்ற போர்வையிலே அருந்ததியர் இடஒதுக்கீட்டை எதிர்க்கின்ற ஒரு கால சூழலில் தான் இன்றைக்கு பல்வேறு கட்ட இந்த போராட்டங்கள் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அருந்ததியர்கள் ஏதோ இங்கே அருந்ததியர்கள் பலமாக நிலப்புலங்களோடு சொத்து பத்துக்களோடு எல்லா பதவிகளும் பெற்று இன்றைக்கும் இந்த இடஒதுக்கீடு மூலமாக பல்வேறு வாய்ப்புகளை பெறுகிறார்களே என்ற ஒரு கூச்சல். ஐயோ பாவம், அருந்ததியர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், இந்த பூர்வீக குடிகள் இந்த நிலங்களும் ஆயுதத்தையும் இழந்தோம், கல்வியையும் இழந்தோம், எல்லாம் இழந்து அடிமையாக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழலில்தான் இரண்டாயிரம் ஆண்டம் நம்மை இந்த மண்ணை அடிமைப்படுத்தியிருக்கிற பிராமணர் பார்ப்பன பணியா கூட்டங்கள் தான் இன்றைக்கு அடிமைப்படுத்தி இந்த மக்களை புழுவுக்கு கீழாக இங்கே வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுபது ஆண்டு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து பல்வேறு வகையான போராட்டங்களை போராடி இங்கே அரசு பதவிகளாக இருக்கட்டும், எழுபது ஆண்டு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பதவிகளோ இல்ல வேற எந்த பதவிகளா இருந்தாலும் இங்க இருக்கிற.
பிராமணர்கள் ஆதிக்கம் தான் இருந்தது. இந்த பிராமணர்கள் ஆதிக்கம் ஏதோ நமக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மீசை முறுக்குகிற சாதிகளாக இருக்கட்டும், ஆண்ட சாதிகளாக இருக்கட்டும், உயர் சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த எல்லா சாதிகளும் அந்த பிராமணர்கள்ட்ட பிச்சை கேட்டுக்கிட்டு தான் இருந்தது. மற்ற சாதிகள்லாம் உயர் பதவிகளுக்கு போக முடியல, ஒரு சாதாரண பியூனு கூட போக முடியல. எல்லா பதவிகளும் இங்க இருக்கிற பிராமணர் கூட்டம் தான் ஆதி-, அதிகரிச்சிருந்தாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. அந்த ஆக்கிரமிப்பிலிருந்து எப்படியாவது விடுபட்டு இந்த மக்களை எப்படியாவது விடுபடணும் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் போராடி இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. இந்த பிராமணர்கள் ஆதிக்கத்திற்காக தான் இந்த இடஒதுக்கீடே நமக்கு வந்தது. ஏதோ இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு மட்டும், தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும் இடஒதுக்கீடு இல்லை. இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள், இப்படி பல்வேறு வகையான இடஒதுக்கீடு வழி நடைமுறையில் இருக்கு. ஆனா இந்த இடஒதுக்கீடெல்லாம் ஒரு புறம் மறைச்சிட்டு இங்க இருக்கிற பிராமண கூட்டம், இப்ப இங்க பிராமண கூட்டத்தினுடைய கெடுபிடிகள் அருந்ததியர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறான், அருந்ததியர்களுக்கு தான் இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்டவருக்கு தான் இடஒதுக்கீடுன்னு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை இந்த மக்கள் மத்தியில, வெகுஜன மக்கள்கிட்ட, இங்க இருக்கிற மேற்குடின்னு சொல்லுகிற மக்களிடமெல்லாம் ஒரு பொய்யான ஒரு புரிதலை ஏற்படுத்தி, ஏதோ அருந்ததியர்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலின மக்கள் தான் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லை என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனா அந்த, அந்த குழப்பங்களுக்கு அப்புறம் தான் இந்த பிராமணர் ஆதிக்கம் முடிகிறது. இடஒதுக்கீடுலாம் பெருசா பிறகுதான் பிராமணர்கள் ஆதிக்கம் குறையுது. பட்டியலினத்துல பட்டம் எடுக்கிற பறையர்கள்லாம் இன்னைக்கு ஐஏஎஸ் கலெக்டர்களாகவும் பெரிய பெரிய அது எஸ்பிகளாகவும் பெரிய பெரிய நீதிபதிகளாகவும் மாறினாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாம தான் இங்க இருக்கிற பிராமண கூட்டம் திட்டமிட்டு இந்த இடஒதுக்கீடை ஏதோ தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு சொல்லி பல்வேறு வகையான குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுல நாமெல்லாம் பள்ளர்பறைகள் தான் போக முடிஞ்சது, அருந்ததியர்கள் போக முடியலன்னு தான் நாம் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அந்த இடஒதுக்கீடுடைய புரிதலே நம்ம தலைவர்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கான போராட்டம் தொடங்கிச்சு. அந்த இடஒதுக்கீடுக்கான போராட்டம் என்னன்னா, பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுல அருந்ததியர்களுக்கு ஆறு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு போராடணும். இந்த போராட்டம் சாதாரண போராட்டம் இல்லை. ஒவ்வொருவருடைய தியாகம், ஒவ்வொருவருடைய தாயினுடைய கனவெல்லாம் நசுக்கிட்டு இந்த சமூகத்துக்காக உழைத்த எத்தனையோ தோழர்கள், எத்தனையோ தோழர்கள் அவங்களுடைய காதலை இழந்திருக்கிறாங்க, எத்தனையோ தோழர்கள் அவங்க வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கிறாங்க, எத்தனையோ தோழர்கள் தங்களோட உடல்களை இழந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறுபட்ட கனவுகள் எல்லாம் இழந்துதான் இந்த இடஒதுக்கீட்டுக்கு ர-, ரத்தத்தை வேர்வையா சிந்தி இந்த இடஒதுக்கீடை பெற்று வந்தோம். இந்த இடஒதுக்கீடு ஏதோ இங்க ஒரு பெரிய ஒரு சமூகத்திற்கு, ஒரு வளர்ந்த சமூகத்துக்கு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சுன்ட்டு இங்க இருக்கிற பாவம் திருமாவளவன் அண்ணன், கிருஷ்ணசாமி போன்றவங்கெல்லாம் இன்னைக்கு கூப்பாடு போடுறது பெரிய ஒரு வேதனையா இருக்கு. ஏன்னா ஏதுமற்ற ஒரு சமூகம், இடஒதுக்கீடு அனுபவிக்காத சமூகம், இன்றைக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தான் மூன்று சதவீத இடஒதுக்கீடு கிடைச்ச அப்புறம் தான் இன்னைக்கு ஒரு சில பதவிகள் இன்னைக்கு பி கிரேடு, டி கிரேடுங்கிற ஒரு சில கீழ்மட்ட பதவிகள் தான் போறாங்க. இந்த பதவிகளுக்கு ஒரு ரெண்டு பேர் போறது கூட பிடிக்காம இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடுவதும், இங்க இருக்கிற போராட்டங்கள் நடத்துவதும், இங்க இருக்கிற ஒரு தாழ்த்த பட்டியலின மக்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவை உருவாக்குகிற இந்த பிராமண எடுபிடிகளுடைய வேலையாக தான் இன்னைக்கு செயல்படுது. ஆக இந்த நேரங்கள்ல நாம இந்த இடஒதுக்கீடுடைய இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடை நம்ம தலைமுறை இன்னைக்கு தான் குறைந்தபட்சம் அனுபவிக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு மேலும் இந்த நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இங்க இருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் இருக்கு. ஆக நம்முடைய தலைவர் இந்த இடஒதுக்கீடு விஷயமாக எந்த போராட்டம் எடுத்தாலும் அந்த போராட்டங்கள்ல பெருவாரியா ஆண்கள் கலந்துக்கிறோமோ இல்லையோ, பெருவாரியா பெண்கள் கலந்துக்கணும். ஏன்னா ஒரு சமூகம் மாறணும் அப்படின்னா பெண்கள் வந்து மாறினாலே வந்து இந்த சமூகம் மாறிடும். நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து திறமையான பெண்கள்லாம் நம்ம பெண்கள் வீரமானவங்க. இன்னைக்கு நம்மளுடைய வீரமான சமூகத்தில் பிறந்த அருந்ததியர் குலத்து வேங்கைகள் குயிலிதான் இன்னைக்கு வந்து தற்கொலை படையா போராடி வெள்ளையர்களுக்கு எதிராக அன்னைக்கு சிவகங்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு போராளியா வந்தாங்க. அப்பேற்பட்ட இன்னைக்கு இருக்கிற பெண்கள் இன்றைக்கு நம்மெல்லாம் வந்து ஒரு கூட்டங்களுக்கு வர்றதே குறைவாக தான் இருக்கும். ஆக இன்றைக்கு எதிர்காலத்தில் இந்த ஆதித்தமிழர் கட்சி அரசியல் அதிகாரத்தை இந்த சமூகத்துக்காண்டி சட்டமன்றம் இன்னைக்கு நாம வீதிகளில் இங்கே இருக்கிற மக்கள் மன்றத்தில் போராடிட்டு இருக்கிறோம். நாளை வந்து சட்டமன்றத்திலையும் நம்மளுடைய கோரிக்கையை வலியுறுத்துறதுக்காக நம்முடைய தலைவரை சட்டமன்றத்திற்கு அனுப்பி நமக்காக இந்த இடஒதுக்கீடை பாதுகாக்கிறதுக்கோ அல்லது இந்த மக்களுடைய படும் துன்பங்களுக்கு இன்றைக்கும் இடஒதுக்கீடு கிடைத்து ஒரு சில சலுகைகளை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் நம்மளுடைய பகுதிகள் நடைபாதை இல்லாம, சுடுகாடுக்கான வசதி வாய்ப்பு இல்லாம, இன்றைக்கும் குடிதண்ணீர் வசதி கூட கிடைக்காம, வார்கால் வசதி இல்லாம, இன்றைக்கும் அடிப்படை வசதிகளே கேட்டு பல்வேறு போராட்டங்கள். எந்த நாட்டில் இருக்கிறோம்? எவ்வளவோ சமூக நீதியை பேசுகிற இந்த பெரியார் மண்ணில் தான் இத்தனை எழுபது ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் நாம வந்து இந்த இந்த அடிப்படை பிரச்சனைகளுக்காக ஒரு புறம் போராட வேண்டியிருக்கு. இன்னொரு புறம் நம்மளுடைய வாழ்வாதார கோரிக்கையான இடஒதுக்கீடை பாதுகாக்கிறதுக்கு இங்க இருக்கிற சகோதர சாதிகளோட மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்காலத்தில் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கிறோம். ஆக இந்த போராட்டங்களுக்கெல்லாம் பிடித்து நம்முடைய தலைவரை சட்டமன்றத்திற்கு நாம் அனுப்பணும். இந்த சட்டமன்றத்திற்கு அனுப்புவதற்கு இங்க இருக்கிற நம்முடைய பகுதிகள் ஒவ்வொரு பகுதிகளும் ஆதித்தமிழர் கட்சியினுடைய பெயர் பலகையை தாங்கிய ஒரு பகுதியாக மாறுகிற பொழுது நம்முடைய தலைவர் சட்டமன்றத்திற்கு செல்வார். அந்த சட்டமன்றத்திற்கு செல்வதால் இந்த சமூகத்தினுடைய சமூகத்தினுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்திலே பேசி நமக்காக நம் தலைமுறையின் உரிமைகளை பாதுகாக்க இங்கு கிடைத்த இந்த சமூக நீதி இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்கு ஒரு பலமான ஓங்கி ஒலிக்கின்ற ஒரு குரலாக நம்முடைய தலைவரை சட்டமன்றத்திற்கு அனுப்புவதற்கு இங்கிருக்கிற ஒவ்வொருவரும் நாம் உறுதியேற்று செயல்பட வேண்டும். செயல்பட்டுதான் இந்த சமூக நீதியை பாதுகாக்கின்ற பணியிலே இந்த சமூக நீதி போர் வீரர்களாக ஆதித்தமிழர் கட்சி தோழர்களும் தோழிகளும் செயல்பட வேண்டும். இன்றைக்கு திராவிட மாடல் அரசுகளால் எழுபது எண்பது ஆண்டுகள் இந்த போராட்டங்களால் இந்த ஆட்சியாளர்கள் தான் நம்முடைய கோரிக்கையை செவிசாய்த்து இருக்கிறது. இதற்கு முன்பாக இருந்த பிராமணர்களுக்கு துணை போகிற பல்வேறு கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டது. அந்த கட்சிகள் எல்லாம் இன்னும் பத்து ஆண்டுகள், இன்னும் நூறு ஆண்டுகள் ஆண்டாலும் நமக்கான கோரிக்கையை செவிசாய்க்க மாட்டாங்க. ஆனா திராவிட மாடல் அரசு மட்டும்தான் நமக்கான அந்த சமூக நீதியை பேசுகிற திராவிட மாடல் அரசால் இன்றைக்கு இந்தியாவை இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த தமிழ்நாட்டில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டின் நம்முடைய கோரிக்கை செவிமடுக்கப்படுகிறது என்றால் இந்த இந்த திராவிட மாடல் அரசு மட்டும்தான் நமக்கான அந்த உரிமைகளை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு பல்வேறு இந்த திராவிட மாடல் அரசுகளை ஒழித்து கட்டுவதற்கு பல்வேறு வகையான ஆயுதங்களை பிஜேபி பார்ப்பன அரசு இங்கே கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் சீமானை கொண்டு வந்தார்கள், அதற்கு பின்பாக ரஜினிகாந்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள், அவர் தப்பித்து விட்டார். இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களுடைய நெருக்கடியில் இன்றைக்கு திராவிட மாடல் அரசுக்கு எதிராக களமாடுவதற்கு தயாராக இருக்கிறார். இவர்களுக்கு எதிராகவும் நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்முடைய இளைஞர்கள் ரசிகர் பட்டாளங்களுக்கு பின்பு சென்று நம்முடைய இந்த கிடைத்த உரிமைகளை இனியும் நாம் விட்டுவிடக்கூடாது. ஆகவே விஜய் போன்ற பல்வேறு கட்சி அரசியல் கட்சிகளாக இன்றைக்கு நடிகர்கள் வருவார்கள். இந்த நடிகர்கள் எல்லாம் அவர்களுடைய பணத்தை கொடுத்தா என்ன நாள் நடிப்பாங்க. அவங்களுக்கு தேவை பணம், மக்களை பற்றின எந்த சிந்தனையும் இருக்காது. ஆக நடிகர்களுக்கு பின்பே அணிதிரள்கின்ற அந்த இளைஞர்களை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஆதித்தமிழர் கட்சியினுடைய தோழர்களுக்கு இருக்கு. அந்த வகையில் நாம் நம்முடைய அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க நமக்கு கிடைத்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டையும் இந்த சமூக நீதி இடஒதுக்கீட்டையும் பாதுகாப்பதற்கு களமாடுவதற்கு தலைவர்கள் அழைக்கின்ற போதெல்லாம் இங்கே கலந்து கொள்ள பெண்களும் ஆண்களும் பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.